Welcome Jara garden. இது எங்கள் மாடி தோட்டம். இது வந்து மிகவும் ரொம்ப சந்தோஷமான தோட்டம். இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து எந்த சப்ஜெக்ட்டும் இல்லாததுனால சும்மா அப்படியே அப்டேட் பண்ணலாம் நம்ம மாடி தோட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஃபுல்லாக நம்ம மாடி தோட்டத்தை காமிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ அப்லோடு பண்ணலான்னு எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ ஃபுல்லாகவுமே பாருங்கள், எல்லா விதமான செடிகளையும் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி சும்மா ரொம்ப ஷார்ட்டாக காமிக்கிறேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டில் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 குரோ பேக்கில் ரோஜா, மல்லிகை, அடுக்கு மல்லி இது வச்சுருக்கோம். பாருங்கள், வரிசையாக இருக்கும். கடைசியாக பட்டன் ரோஸ் பாருங்கள், இது வந்து பட்டன் ரோஸ், பட்டன் ரோஸ் இது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே வரிசையாக இது வந்து குண்டு மல்லி, இது பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி, 7 அடுக்கு மல்லி இது. அடுத்தது ஆரஞ்சு ரோஸு, மெரூன் ரோஸு, சிவப்பு ரோஸு, அப்படியே வெள்ளை ரோஸு, ஒயிட் ரோஸ் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 5 ரோஸ் இருக்குது. 2 மல்லி, சின்ன பட்டன் ரோஸு. இப்போ புது பிளான்ட் இது நான் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். புது பிளான்ட்டு, புது நட்டு வச்சதுமே பார்த்திங்கன்னா புது புது இலைகள் வர ஆரம்பிச்சது பாருங்கள். அதாவது ரோஜாவில் ஃபஸ்ட்டு வர இலை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மெரூன் கலரில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது வளர வளர பார்த்திங்கன்னா அப்படியே இந்த ஒரு பச்சையாக மாறிடும். அது சில ரோஜா பூ செடி இப்படி செடியில் பார்த்திங்கன்னா பாருங்கள், டார்க் பச்சை இலை இருக்கும். சில ரோஜா செடியில் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இலை வந்து தள்ளி ஒரு பச்சை லைட் பச்சையாக இருக்கும் பாருங்கள். இதுலேயே வித்தியாசம் இருக்குது பாருங்கள். பூக்கள் நிறையா வச்சிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே பூக்கள் நிறையா வச்சிட்டு இருக்குது. இதில் மொட்டுக்கள் பூக்கள் ஃபுல்லாக இருக்குது. அதே போல் மொட்டுக்கள் ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு ரோஸு, ஆரஞ்சு ரோஸு, வெள்ளையிலேயும் வந்து மொட்டுக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? நிறைய மொட்டுக்கள் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்ம கார்டன் பாருங்கள். மாடி தோட்டம் இது வரலும் வைக்காதவங்க மாடி தோட்டம் வைங்க. மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். மேலே நீங்கள் வந்து வாக்கிங் போன மாதிரி இருக்கும். மாடி தோட்டத்தோட வைக்கிறதோட பலன்கள் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, காய்கறிகள் பல வகைகள் சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வந்து மாடி தோட்டம் வச்சிட்டோம்னாவே நம்ம நடக்க ஆரம்பிச்சிருவோம். வாக்கிங் போகிறது வர்றது, மாடியிலேயே இந்த பராமரிக்கிற செடிகளை பராமரிக்கும் போது இந்த வேலைகள் செய்கிறது, குனிஞ்சு நிமிஞ்சு வேலை செய்கிறது, அப்புறம் வந்து மனசுக்கு இந்த பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு இருக்கிறதுனால மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலை கிடைக்கும். அது காலையில் ஒரு 6 மணிக்கு நீங்களாம் வந்தீங்க அப்படின்னு வச்சுங்க, இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பறவைகளையும் பார்க்கலாம். மயில், எல்லா விதமான ஒரு 5:30 6 மணிக்கு வந்தீங்கன்னா எல்லா விதமான இதுங்களையும் பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை.